அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே நேசமணி நகரில் ஹென்ரி ஸ்ட்ரீட்டில் தான் ஒரு 15 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 16 அடி பாத வசதியோட இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த லேண்டை ரெண்டாக பிரிச்சுனாலும் கொடுப்பாங்க. 7.5 7.5 சென்டாட்டு ரெண்டு பிளாட்டாக பிரித்து கொடுப்பாங்க. 15 சென்ட் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கலாம். உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.